புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டையில் தேமுதிக அலுவலக திறப்பு விழாவில் கடுமையான மோதல் ஏற்பட்ட நிலையில் இரு தரப்பினரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சுந்தர் வழங்க கேட்கலாம். வணக்கம் சுந்தர், என்ன நடந்தது? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வகோட்டை சட்டமன்ற தொகுதி அலுவலக திறப்பு விழா தேமுதிக மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவை வந்து ஒன்றிய செயலாளர் வந்து சிவகுமார் என்பவர் வந்து ஏற்பாடு செய்திருந்தார். இந்த நிலையில் இந்த இடத்தை, அதாவது தேமுதிக அலுவலகம் திறக்கப்படும் இடத்திற்கு அருகிலேயே அதிமுக பிரமுகரின் அலுவலகம் உள்ளது. இதுல வந்து இரண்டு பேரும் இடப்பிரச்சனை ஏற்பட்டு இரண்டு பேரும் தற்போது வந்து காவல்துறையில் புகார் தெரிவித்துள்ளனர். இந்த காவல்துறை விசாரணை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று திறப்பு விழா காணும்போது ஒரு மர்ம கும்பல் வந்து உடனடியாக அலுவலகத்திற்குள், தேமுதிக அலுவலகத்திற்குள் நுழைந்து சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதுல வந்து புதுக்கோட்டை மாவட்ட தேமுதிக செயலாளர் கார்த்திகேயன் உள்ளிட்ட வந்து படுகாயமடைந்தனர். இதேபோல் தேமுதிகவினர் தாக்கியதில் மர்ம கும்பலை சேர்ந்த சிலர் வந்து காயமடைந்து அவர்களும் வந்து புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் முதலுதவி சிகிச்சை பெறுவதற்காக தேமுதிக தேமுதிகவினர் கந்தர்வகோட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் போது அங்கே ஒரு சிலர் வந்து உருட்டுக்கட்டையோடு சென்று மீண்டும் தாக்குதலில் ஈடுபட்ட சம்பவத்தால் பெரும் பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. இரு தரப்பிலும் மீதும் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தற்போது விசாரணை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் தேமுதிக நிர்வாகிகளை தாக்கியதை கண்டித்து கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தற்போது வந்து கண்டன அறிக்கை ஒன்று வெளியிட்டுள்ளார். காவல்துறையினர் உரிய விசாரணை செய்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அந்த அறிக்கையில் அவர் தெரிவித்துள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி சுந்தர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.